பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்துக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரங்கள் பொருந்தும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக இருக்கும். உங்களுடைய மேல ஆதரவுக்கு எப்பொழுதும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பாதமும் மிதுன ராசியில் விழுகின்றன. மிதுன ராசியில் பிறந்தவர்கள் முதல் தசை திருவாதிரை அப்படின்னு சொன்னால் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா ராகு திசை ஆரம்ப தசையாக இருக்கும். மிருகம், ஆண்நாய், சிட்டுக்குருவி, பட்சி, செங்கரு, மரம், கழுத்து ரெஜ்ஜு, பார்ஸ்வநாடி, மனுஷகணம் பொருந்தியவர்கள். அதாவது மானுஷகணம் மனுஷகணம் எப்படி வேணால் சொல்லுவாங்க. இப்போது இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண்ணு பிறந்தால் அதில் அவங்களுக்கு திருமணம் முடிக்க எந்தெந்த ஆணின் நட்சத்திரம் பொருந்துகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், மகம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் 17 நட்சத்திரம் பொருந்துங்க. இதை மட்டுமே நீங்கள் வந்து முடிவாக, இறுதி முடிவாக எடுத்துக்கக்கூடாது. பெண்ணுடைய ஜாதக கட்டம், ஆணுடைய ராசி கட்டம், ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிட்டு ஜோசியர்கிட்ட பார்த்து நீங்கள் பொருந்துதான்னு கட்டம் ஜாதகத்தை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நட்சத்திர பொருத்தமும் வேணும். அஸ் வெல் அஸ் இந்த ரெண்டும் இருந்தால் திருமணம் பேஷாக பண்ணலாம். உங்களை பொறுத்தவரையிலும் இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக இருக்கும். மறுபடியும் படிக்கிறேன் கேளுங்க. திருவாதிரை பெண்ணின் நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் ஆணின் நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், மகம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் 17 நட்சத்திரம் பொருந்துங்க. இந்த நட்சத்திரத்தை நீங்கள் பயன்ப எழுதி வச்சுக்கிங்க உங்கள் இதுவில். இது மிக மிக பயனுள்ள பதிவாக கண்டிப்பாக அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு.